கோயம்புத்தூர்ல வரேங்க. கோவை மாவட்ட அசோசியேட் தலைவரா நம்ம கோபால் தலைவராக இருக்காரு.
சரிங்க, சரி சரிங்க. ஆனா அந்த யார் பேர்ல வந்து உங்க குரூப் வந்து செயல்படுது?
நல்லசாமி பட்டக்காரர்.
கோவை வெற்றி மன்னன் பட்டக்கார் நல்லசாமி கோனார் நினைவாக போன்றது மாடு போது நம்ம தாங்க.
ரைட்.
சரி ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி. சரி, இந்த தேரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? எத்தனை வருஷமா வர்றீங்க? எப்படி?
நாங்க 40 ஆண்டு காலமும் வரோங்க.
40.
46வது வருஷம் ஆச்சு.
40 வருஷமா, 41வது வருஷம் இந்த வருஷம்.
சரி சரி, நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க வருஷம் வருஷம் வந்து.
46 வருஷம். ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
Welcome to Tamil Singam channel.
அப்படியே உள்ள போனோம்னா மறுபடியும் உள்ள போயிட்டே தான் இருக்கும். ஏன்னா குதிரை சந்தையை விட்டோம்னா இங்க சந்தை செமையா இருக்கு. இங்க பாருங்க, சரியான டேலண்டான குதிரை. பக்கெட்ல வந்து அந்த இதெல்லாம் தீனி வச்சது வந்து ஒட்டி கிடக்க மாட்டிருக்கு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. டப்பா வந்து தட்டி தட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. டேலண்ட் தட்டுறான் பாரு. இந்த அளவு வந்து பார்த்தோன்னே அந்த அளவு வந்து தட்டுறான். டேய், புத்திசாலியான குதிரை, மனுஷனோட குதிரை புத்திசாலியா இருக்கு. அதாவது மனுஷங்கன்னா எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, என்னையோட புத்திசாலியா இருக்குன்னு சொல்லிட்டான். ஓகே, அப்படியே நம்ம அடுத்து பார்த்துருவோம். யாருக்கும் புரியல. குதிரை வண்டிகள் வச்சிருக்காங்க. என்னாச்சு இந்த குதிரைக்கு? ஐயோ, அடிக்கிற வெயில எவ்வளவு சொகுசா தூங்கிட்டு இருக்குன்னு பாரு. உன்னோட குட்டியாடி? என்ன வீடியோ போடலாமா? அவரை கேக்குறது அந்த இவரா அவரா? ஐயா வெள்ளை சட்டுக்காரரா? ஐயா வீடியோ எடுத்துடலாமா? எப்படி பேசுவீங்க?
பையனை கூட நல்லா பேசுவான்.
பாரு என்னப்பா, ஆனா என்னெல்லாம் வெக்கப்படுறீங்க?
பேசுப்பா, படாத கூட.
யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. போகய்யா. இல்ல வண்டியெல்லாம் உங்களுதா? என்ன விலை வருங்க?
25, 30, 40.
25, 30, 40 அந்த ரேஞ்சுக்கு.
ஆமா,
குதிரையெல்லாம் எத்தனை ஒண்ணாந்தீங்க இன்னைக்கு?
குதிரையெல்லாம் ஒரு 10 15 கொண்டாந்தோம்.
5 ஒண்ணாந்துருக்கீங்க.
ஒரு 4 குட்டி 4 5 வித்துட்டோம்.
4, 5 வித்துருக்கு. இந்த வருஷம் எல்லாம் விற்பனை கொஞ்சம் மந்தமா தான் போக மாட்டிருக்கு, கொஞ்சம் கம்மி தான்.
ஆமா ஆமா, கொஞ்சம் கம்மி தான்.
நீ நாளைக்கு நாளானைக்கு தான் சூடு பிடிக்கும்.
ஆமா.
சரி ஓகேங்க ஐயா. இந்த பையன் தான் பேச மாட்டேங்கிற, அப்படியே வெக்கப்பட்டு அந்தல ஓடிட்டு அப்படியே பாருங்க, வீடியோ கேமராலேயே நிக்க மாட்டேங்கிறா அப்படி. ஓகே, அப்படியே உள்ள போயிடலாம். எல்லாம் நிறைய ரகங்கள் வந்திருக்கு. நல்லா ஹைட்டு.
நல்லா ஹைட்டு வெயிட்டுமான குதிரை. அப்படியே பார்த்தோம்னா நல்லா ஹைட்டு வெயிட்டுமான குதிரைகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. இந்த செட்டுக்காரங்களுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே கிட்ட போட்டு பார்ப்போம், பேசுறாங்க. ஏன் இந்த குதிரையெல்லாம் உங்களுதா? குதிரையெல்லாம் உங்களுதா? வீடியோ எடுத்துக்கலாமா? பேசுறீங்களா? பேச தெரியாதுங்க. எழுத்த மாதிரி உட்காந்துருக்கிறவரா? அவர் பேர் சொல்லிடலாங்களா? அந்த ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேர் தான் ஒரு ஆள் மாட்டையாயிட்டாரு. இல்ல இன்னும் 2-3 பேர் வராங்க. சரி கேட்போம். அது போக குட்டையிலையும் நிறைய மாடுகள் வச்சிருக்கிறாங்க, 3 உருப்படி வச்சிருக்காங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு வர சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? 20 ரூபா. 70. இந்த கருப்பு கருப்பு 50 ரூபா வருங்கிறாங்க. மூணுமே குட்டையில சேர்றது. செவலை 70, கருப்பு 50 ரூபாய்க்கு மேல வருங்க சொல்லியிருக்காங்க. அப்படியே உள்ள போனோம்னா தட்டா வண்டி நிறைய வச்சிருக்காங்க. பேசுற கண்டிஷன்ல யாருமே இல்லப்பா. லாடம்
அவருக்கு அவரது கோயம்புத்தூர் சங்க தலைவர்.
யாருங்க? கோவை மாவட்ட சங்க தலைவர். சங்க தலைவர் பேசுவாரா? அந்த வழி பேசுவார் போங்க அப்படிங்கிற மாதிரி. இல்ல நாட்டு குதிரை. கோவை மாவட்ட சங்க தலைவர் உள்ள இருக்கிறார். நம்ம பிரியாணி ரெடி ஆயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே சங்க தலைவர்கிட்ட கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க, உங்க பேரு?
நாங்க கோயம்புத்தூருக்கு வர்றோங்க. ஒரு 40 ஆண்டு காலமா வந்து இங்க செட்டு போட்டு குதிரை வாங்கி ரேஸ் ஓட்டிட்டு ஒரு 40 வருஷ காலமா நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்க.
பட்டக்கார நல்லசாமி கோனார்னு சொல்லி அவர் தான் அந்த ரேஸ்ல கலந்துக்குவாரு.
சரி சரி.
அவர் இப்ப தற்சமய காலம் ஆயிட்டாரு. அதனால நாங்கெல்லாம் வந்திருக்கோம்.
சரி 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 ஓகே. இன்னைக்கு வந்து சந்தைக்கு விற்பனை குதிரைகள் எத்தனை கொண்டாந்துருக்கீங்க?
6 குதிரை விற்பனை கொண்டு வந்துக்கிறோம்.
6 குதிரை கொண்டாந்துருக்கீங்க. எப்படி எல்லாம் ட்ரெயின் பண்ண குதிரைங்களா?
ட்ரெயின் பண்ணது
எல்லாம் ஓட்டுன குதிரை தான், ரேஸ்க்கு ஓட்டுன குதிரை தான்.
ரேஸ் வரும்.
பாட்டு காட்டி வாடி.
காட்டியாவாடி.
சரி அப்படியே பாத்துடலாங்களா விலை நிலவரம்?
பார்த்துடலாம்.
கோயம்புத்தூர்ல எந்த ஏரியால இருக்கீங்க?
நான் சுந்தராபுரம், கோயம்புத்தூர் சுந்தராபுரத்தில்
சுந்தராபுரம். சரி ஓகே. அப்படியே ஃபர்ஸ்ட் இதுல இருந்து போயிடலாங்க.
காமிச்சு
இது வந்து என்ன நிறத்துல சேரும்?
பெருசு இருப்பது
கருப்பு கல்டா.
கருப்பு கல்டா.
கருப்பு கல்டா குண்டு குட்டி. இது எத்தனை பல் தரத்தில் இருக்குங்க?
4 பல் போட்டுருக்கு.
4 பல் தரத்தில் இருக்கு. என்ன விலைன்னா வரும்? 30 ரூபா வருங்கிறீங்க. சுழி எல்லாங்க
10 சொல்லி
10 சொல்லி இருக்கு.
10 சுழி சுத்தம். இதுல ஸ்பெஷல் சுழி ஏதாச்சும் இருக்குங்களா?
ராஜா சொல்லுங்க, 10வது சொல்லுங்க.
ராஜா சுழி தான் 10வது சுழி. சரி ஓகே, நான் அப்படியே அடுத்து பாத்திரலாம்.
சரி,
ஆனா இது எல்லாமே நீங்க கொண்டு வந்ததுதான்.
அது நாம கொண்டு வந்ததுதான்.
அதெல்லாம் காட்டிய வழியில சேருங்களா?
அது தாண்டியே வரீங்க. இது நாட்டு குதிரைங்க. இது 10 சுழி சுத்தாங்க. கரிக்கால் சம்மனு, பல்லு 6,
கரிக்கால் பெண் குதிரைங்களா?
பெண் குதிரை.
பெண் குதிரைங்க.
பெண் குதிரை நல்லா அழகா அழகா லட்சணம் பண்ணி வச்சிருக்கீங்க, மேக்கப் எல்லாம் பண்ணி.
நல்லா வண்டியில சவாரி பண்ண இல்லை, மேக்கப் பண்ண இயற்கையாவே அழகான குதிரை.
இயற்கை அதான் பேஸ் கட்டே அழகா இருக்கு.
மேக்கப் ஓடிச்சா
நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி முடியெல்லாம் அழகா வெட்டி விட்டு மேக்கப் பண்ணிருக்கீங்க என்ன.
அழகுங்க.
ஆமா ஆமா.
பொட்டு வைக்கல அழகு இல்லையே.
இது வந்து என்ன ரேட்னா வரும் இந்த குதிரை?
பேர் வயசு
30,000 சொல்லுங்க.
30 ரூபா சொல்றீங்க.
30,000 ரூபா சார். ஆமாம்.
25 ரூபாய் கேட்டாங்க, கொடுக்குறீங்க.
25 ரூபா மட்டும் மோதிட்டாங்க. நல்லா தொழில் தெரிஞ்ச குதிரைங்களா?
ஆமாங்க. ரொம்ப தொழில் ரேக்கில ஓட்டுன குதிரைங்க.
சரி சரிங்க.
இப்ப குட்டி போடுறதுனால விட்டுட்டேங்க. இப்ப ஓடு குதிரை, எப்ப போட்டாலும் ஓடு.
இப்போ ஓடும். சரி ஓகேண்ணா.
6
இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்குற மாதிரி இருக்கீங்க?
ஒரு 25 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவாங்க.
25க்கு மேல வந்தா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே இந்த குதிரை பார்த்துடலாம், காட்டி மாதிரி.
பாருங்க,
இது வந்து
குமேத்துங்க.
கரிகால் குமேத்துங்களா?
ஆமாங்க. குதிரை ஒரு பெசலான சொல்லி இருக்கு, பாசிங் சொல்லி இருக்கு.
பாக்ஸிங் ஸ்கூலியோட இருக்கு.
ஆமாங்க.
பாக்ஸிங் சொல்லியில என்னென்ன ஸ்பெஷல்?
ஆனா பெசல் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க இந்த குதிரை வாங்கி கட்டினா கல்யாணம் ஆகுங்கிற ஒரு ஐதீகம்.
சரி சரிங்க.
அதனால எல்லாரும் வாங்குவாங்க.
அதனால வாங்குவாங்க. இது வந்து எத்தனை பல் தரத்துல இருக்குங்க?
இது 4 பல்லுங்க,
4 பல் தரம். ஹைட் எத்தனை வருங்க?
61 இன்ச்சு இருக்குங்க.
61 இன்ச் இருக்கு. பெண் குதிரை.
பெண் குதிரை.
ஈல்டு எத்தனை இறங்கி இருக்குண்ணா?
குட்டியை போடல, இது நீ மேல்ட்ட கிராஸ் பண்ணணும்.
இன்னும் சரியா பண்ணல, கிராஸ் பண்ணிருக்கீங்க இன்னும்.
கிராஸ் பண்ணிருக்கு. சனையா இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. கிராஸ் பண்ணி ஒரு 1.5 மாசம் இருக்கு.
சரி சரி. இது என்ன ரேட்னா வருது?
1.60 சொல்றேங்க. ஒரு 1.5 வந்தா கொடுப்பாங்க.
1.5 வந்தா கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து பாத்துடலாம்.
அது நம்மளோட
அந்த கருப்பு உங்களுக்கு தான். இது காத்தியவாடி தான். ஆமா.
9 சொல்லி சுத்தங்க.
மாப்பிள்ளைங்களா?
பல்லு இப்பதான் போடுதுங்க. 2 பல் ஓட்டவாயா இருக்கு.
2 பல்லு ஓட்டவாய்.
ஆமாங்க.
சரி,
9 சொல்லி சுத்தங்க. ரைடிங் தொழில் சுத்தமா பண்ணுங்க.
தொழில் சுத்தம், ரைடிங் பழக்கம் இருக்கு.
ஆமாங்க.
இது இந்த பெரிய குதிரை வந்து ரேஸ் ஓட்டிருக்கீங்களா?
இல்லைங்க, இது வந்து அழகுக்கு வீட்டுக்கு வச்சுக்கிறாங்க, சோக்கு வச்சுக்கிறாங்க, ரைடிங் பழக்கி வச்சிருக்காங்க.
ரேஸ்க்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஷோக்கு வச்சுக்கலாம். சரி சரி, பழக்கி வச்சிருக்கீங்க.
இப்பதான் பழக்கிட்டு புது பழக்கம்.
சரி ஓகேண்ணா. அடுத்துண்ணா இது என்ன விலை வருங்க?
சொல்லி இது 1.60 சொல்லுதுங்க.
1.60.
ஆமா, 1.10 கேட்டா கொடுக்கலீங்க.
சுழி எல்லாங்க
சுத்து சுழி 9 சுழி சுத்தமுங்க.
9 சுழி சுத்தம். இருங்க அப்படியே குதிரை இந்தில காமிச்சிடலாம். எப்பவுமே குதிரையை பொறுத்த மட்டும் அந்த சைடு சேப்பு தான் ஜம்முன்னு இருக்கும். டைரக்டா பார்க்கும்போது பெருசா தெரியாது, பாக்குறதுனா பக்காவா இருக்கும். 1.60 சொல்றாங்க விலை. சரி ஓகேண்ணா. அப்படியே அடுத்து
அடுத்தது வேற நம்மளது காலை இதா இருக்கு.
அடுத்து காளை, அதையும் சொல்லிருங்க.
காலை இருக்கு. அந்த இது வாங்கிருக்குங்க.
நீ ஃபர்ஸ்ட் இந்த குட்டையில இருந்து போயிடலாண்ணா. பர்கூர் குட்டை வாங்கியிருக்கீங்க. இது என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க ஜோடி?
ஆமா ஆமா. ஜோடி இது 30 ரூபாய் ஆகுதுங்க.
30 ரூபா. எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஒரு 9 மாசம் இருக்குங்க. ஒன்று 10 மாசம் மேல இருக்குங்க.
10 மாசம் ஒண்ணு, 9 மாசம் ஒண்ணு. சரி நான் அப்படியே அடுத்து
ஆமா.
இது லம்பாடி கண்ணுங்களா?
ஆமாங்க, அதுவும் பருவூர் லம்பாடி தாங்க.
லம்பாடி பர்கூர் லம்பாடி தான். இல்ல இல்ல, அது பாத்துக்கலாம். இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
இது ரெண்டு 14,000ங்க.
14,000. ரெண்டுமே ஜம்முன்னு இருக்கு பர்கூர் கண்ணு. சரி ஓகேண்ணா.
இந்த கண்ணு நம்மளதாங்க.
அந்த பூரணி கண்ணு.
ஆமாங்க, ஆமாங்க.
கருப்பண்ணு செவலைண்ணு ரேக்லாக்கு ஏத்த மாதிரி.
இது ரேக்கலாக்கு ஏற்ற மாதிரி.
ரேக்லாக்கு ஏத்த மாதிரி வாங்கியிருக்காங்க. கொடுங்க படுத்துட்டு போகுது.
இது பல்லு ஒன்றும் போடலைங்க. சைக்கிள் தட்ட ரேக்கலா ரேஸ் ஓட்டுறதுக்கு இதை வாங்கியிருக்கிறேங்க.
இது வாங்கியிருக்கீங்க. இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
ஆமாம். இது ஒரு 1.25 வயசு இருக்குங்க.
1.25 வயசு இருக்கு. சரி சரி. இந்த கண்ணுனா
இது பருவூர் கண்ணுங்க. இது வியாபாரத்துக்கு கொஞ்சம் வாங்கி தயார் பண்ணிக்கலாம்னு வாங்கியிருக்கிறேங்க.
வாங்கி ரெடி பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா. இது என்ன கலர்னா சார்?
இது சப்ஜா வாய்க்குங்க. இப்ப கல்டாவா இருக்கு.
சப்ஜா இப்ப கல்டாவா இருக்கு.
சப்ஜா வாய்க்குங்க. தாய் சப்ஜா தகப்ப நோக்கரா போட்டு இப்படி வந்து.
தகப்பன் நம்பரா.
ஆமா.
இப்ப வந்து எத்தனை ஹைட்டு வருங்க இன்ச்சு?
இப்போ ஒரு 52 வருங்க.
52. எத்தனை எத்தனை?
11 மாசம் ஆச்சு. 11 மாசம் ஆச்சு.
11 மாசம் குட்டி.
ஆமாங்க.
11 மாசமான குட்டி. இது என்ன விற்பனைக்குங்களா இல்ல விற்பனை தான்?
விற்பனை தாங்க, விற்பனை.
கத்தி வரல சேர், மார்வார்ல சேருங்களா? கத்தி மார்வார் கிராஸ் பிரீடு.
மார்வார் கிராஸ். மார்வார்.
என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணா அது?
நான் 75 ரூபா சொல்றேங்க. ஒரு 60 ரூபா வந்தா கொடுத்துடலாங்க.
60 ரூபாய்னா கொடுக்கலாம். எத்தனை பல்லுல இருக்குங்க?
இன்னும் பல்ல போடலைங்க.
பல்லு 11 மாசம் குட்டி. நீங்க சுழி எத்தனை சுழி இருக்குண்ணா?
ஆமாங்க. 9ங்க.
9 சுழி சுத்தம்.
9 சொல்லி
எந்த கோளாறு கிடையாது.
எதுவுமே கிடையாது. குண்டு குட்டிங்க.
இன்னும் ஹைட் யாரு நல்லா குண்டு குட்டிங்களா?
ஆமாங்க.
சரி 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 ஓகேண்ணா.
நான் கோயம்புத்தூர்ல வரேங்க. கோவை மாவட்ட அசோசியேட் தலைவராக நம்ம கோபால் தலைவராக இருக்காரு.
சரிங்க. சரி சரிங்க. ஆனா அந்த யார் பேர்ல வந்து உங்க குரூப் வந்து செயல்படுது?
நல்லசாமி பட்டக்காரர்.
கோவை வெற்றி மன்னன் பட்டக்கார் நல்லசாமி கோனார் நினைவாக போடுறது மாடு போது நம்மளுக்கு தாங்க.
ரைட்.
சரி ஓகே. சரிண்ணா, ரொம்ப நன்றி. சரி, இந்த தேரை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா? எத்தனை வருஷமா வர்றீங்க? எப்படி?
40 ஆண்டு காலமும் வராங்க.
40.
46வது வருஷம் ஆச்சு.
40 வருஷமா, 41வது வருஷம் இந்த வருஷம்.
சரி சரி, நல்லா சிறப்பா பண்ணிட்டு இருக்கீங்க வருஷம் வருஷம் வந்து.
46 வருஷம். ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.